Sarintha Kottai. எழுதியவர் ஏ கே வேலன். அத்தியாயம் ஏழு. குடை நிழலிலிருந்து குஞ்சாரம் ஊர்ந்தோர் நடை மெலிந்து ஓரூர் நண்ணினும் நண்ணுவர் என்ற கருத்துரைக்கு அழகிரியே சான்று. முதல் நாள் வரை அவன்தான் தஞ்சை தனியரசுக்கு முடிமன்னன். ஐயம்பேட்டை சாவடி களத்தில் மராட்டியரை வெற்றி கண்ட மாவீரன். ஆனால் அன்றைக்கு மறுதினத்தில் அந்த வாழ்வு அவனை பிரித்துவிட்டது. தான் ஆண்ட நாடு, தான் வாழ்ந்த அரண்மனை, தான் அனுபவித்த போக போக்கியங்கள், தன் அருமை குடும்பத்தினர் அத்துணையும் அவனாலே மறுக்கப்பட்டன. யாவற்றையும் இழந்து காடு மேடுகளுக்கப்பால் கொடி வழிகளில் திக்கு திசை தெரியாமல் சென்று கொண்டிருந்தான். அழகிரி அரியலூர் வட்டாரத்தில் திரிந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் மராட்டிய படை அணி அணியாக தஞ்சையை நோக்கி முன்னேறிற்று. தடுப்பாரற்ற நிலையில் சொந்த அரசு தோற்றுவிட்டது. அந்நிய படை ஆக்கிரமிக்க வருகிறதென்ற அச்சமோ ஆயாசமோ நாட்டு மக்களிடத்தில் காணப்படவில்லை. வருகின்ற படைக்கு வழி நெடுக வசதிகளும் உபசரிப்புகளும் செய்து கொடுப்பதில் ஈடுபட்டனர். வேதிய குலத்தினர் பூரண கும்பமேந்தி லாலி பாடினர். இந்த சூழ்நிலையை மிக சுலபமாக செங்கமலத்தை கொண்டு உருவாக்கிவிட்டான் வெங்கண்ணா. பழைய ராஜ பரம்பரை வழியற்று போகவில்லை. விஜயராகவன் குலம் உயிர் பெற்றுவிட்டது. ஆழ பிறந்தவன் வருகிறான் என்ற ஆர்வப்பெருக்கில் மக்கள் மூழ்கினர். மராட்டிய தளபதி வெங்காஜிக்கு எக்களிப்பு. செங்கமலத்திற்கு சிம்மாசனம் தேடி கொடுத்த பெருமையை விட தனது பகைவன், தன் குடும்பத்திற்கு தீங்கிழைத்த எதிரி அழகிரியின் வீழ்ச்சி அவனுக்கு அதிக பூரிப்பை தந்து கொண்டிருந்தது. வெங்கண்ணாவின் ஏற்பாடுகளால் கிடைத்த மரியாதைகள் அவனை மலைக்க செய்தன. புகழ் உரைகளில் சொக்கிவிட்டான் தஞ்சை வளநாட்டில். ஒரு ஏழை உழவனாக வாழ்வதே மேல் என்று எண்ணும்படியான உணர்ச்சி வசப்பட்டான். காவிரியின் வளம் அவன் கருத்தை கவர்ந்தது, தளபதி என்ற அந்தஸ்தை விட. கடமை அவனை இங்கே அதிக காலம் தாழ்த்த அனுமதிக்கவில்லை. ஆதலின் வெகு விரைவில் அரசியல் நிர்வாகங்களை ஒழுங்குபடுத்தி செங்கமலத்தின் பேரால் தஞ்சை அரசியலை புதுப்பித்தான். முறைப்படி முடிசூட்டும் நடந்துவிட்டது. விடை பெற்று செல்ல வேண்டியவன் அரசாங்க விருந்தினராக அவனையும் அவனது படையையும் மேலும் சில தினங்கள் தங்கி போவதற்காக வற்புறுத்தினான் வெங்கண்ணா. அதனால் குடந்தையை அடுத்த ஆரிய படையூர், பம்பை படையூர், நடுப்படையூர் என்ற பகுதிகளில் முகாமிட்டிருந்தனர் மராட்டியர். செங்கமலம் போதிய வயது வராத இளைஞன். அவன் முடிசூட்டினாலும் அரசியல் பிடியை அவனிடத்தில் அதற்குள் ஒப்புவித்தலாகாது என்ற கருத்து வெங்கண்ணாவுக்கு. அவனுக்கும் அரசுக்கும் ஒரு பாதுகாப்பாளன் ஏற்படுத்த வேண்டும். அந்த பொறுப்புக்கு தஞ்சை அரசில் தகுதி மிக்கவன் தான் ஒருவனே என்ற எண்ணத்தோடு இருந்தான். அந்த ஏற்பாட்டை முன்னிட்டே மராட்டிய படையை மேலும் தங்க வைத்தான். வெங்கண்ணாவின் அந்த நைப்பாசை செங்கமலத்திற்கு புரியவில்லை. தனக்கு வாழ்வு தேடி கொடுத்த கருணாமூர்த்தி கைமாறு செய்து அந்த நன்றி கடனை தீர்க்க முடியாது, கூடாது, குலகுருவாக கொள்வதே முறை என்ற முடிவை செய்து கொண்டான்.
ஆதலின் அரசியல் காரியங்களில் தனக்கு உதவியாக அமைச்சு பூணும் பொறுப்பை தன்னை தலைமறைவாக வைத்து வளர்த்து ஆளாக்கிய பெரிய அண்ணன் செட்டியிடம் ஒப்புவித்தான். அந்த ஏற்பாடு வெங்கண்ணாவுக்கு உறுத்தலாக இருந்தது. செங்கமலம், உன் செய்கை சிறு பிள்ளைத்தனமானது என சீறினான் வெங்கண்ணா. நம்பிக்கைக்குரியவர், ஆபத்துகளுக்கிடையில் என்னை ஆளாக்கியவர். அவருக்கு அந்த பெருமை கொடுத்ததில் எந்தவித தவறும் இல்லை என்று மறுத்தான் செங்கமலம். நான் ஒருவன் உடன் இருப்பதை மறந்துவிட்டாய். சராசரி குடிமக்களில் ஒருவனாய் ஒளிந்து வாழ்ந்த உனக்கு உல்லாசங்களை தேடிக் கொடுத்தேன். உனது பாட்டன் பறிகொடுத்த நாட்டை மீட்டு வைத்தேன். உலகம் தெரியாத சின்னஞ்சிறு சிறுவனாகிய உன்னை மன்னனாக்கி வைத்தேன். எவ்வளவையும் கருதவில்லை. பெருமை செய்ய வேண்டிய என்னை மறந்துவிட்டாய். வளையல் செட்டிக்கு மந்திரி அந்தஸ்து. அது எனக்கு செய்த துரோகம், எனக்கு செய்த அவமானம் என ஆத்திரப்பட்டான். செங்கமலத்திற்கு இன்னது செய்வதென்று புரியவில்லை. அமைச்சர் பதவி அரசுக்கு ஊழியம். ஆனால் உங்களுக்கு நான் அடியவன். அரச குருவாக உங்களை போற்றுகிறேன். நீங்கள் காட்டுகிற வழியில் செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கெஞ்சினான். வெங்கண்ணாவுக்கு விட்டு கொடுக்க மனமில்லை. செங்கமலத்தின் உள்ளன்பை சந்தேகித்தான். பெரிய அண்ணனுக்கு வழங்கிய அமைச்சர் பதவியை ரத்து செய்தே ஆக வேண்டும் என்ற கடுமையான முடிவை வற்புறுத்தினான் வெங்கண்ணா. என்ன செய்வான் செங்கமலம்? செய்த ஏற்பாட்டை மாற்ற அவன் மனசான்று ஒப்பவில்லை. அதிலும் அவனை வளர்த்த ஆளாக்கிய பெருமைக்குரியவனுக்கு கொடுத்த மரியாதையை அவனே குலைப்பதென்றால் எவ்வாறு முடியும்? கொடுத்த பொறுப்பை வகிக்க அருகதையற்றவனும் அல்லவே. இந்நிலையில் வெங்கண்ணாவை எப்படி திருப்தி செய்ய முடியும்? வளர்க்கப்பட்ட பாசம் வேறு குறுக்கிட்டு விட்டது. முடிவாக நடந்து போனவற்றை விட்டுவிட்டு புதிய ஏற்பாடு எது கூறினாலும் நிறைவேற்றுகிறேன் என்று உறுதியளித்தான். ஒரு சின்னஞ்சிறுவன் தன் சொல்லை அவமதித்து விட்டான் என்ற வெட்கமும் வேதனையும் வெங்கண்ணாவை வாட்டி எடுத்தன. அதிலும் தான் பார்த்து அரசுரிமை தேடித்தரப்பட்டவன் தன்னையே அலட்சியம் செய்துவிட்டான் என்ற ஆங்காரத்தால் மிதிப்பட்ட நாகமானான். அவிழ்ந்த குடுமியை கட்டக்கூட பொறுமை இல்லை. அவனது ஆத்திரத்திற்கு முன் அழிக்கப்பட்ட விஜயராகவன், அழகிரி ஆகியோர்கள் நினைவுக்கு வந்தனர். செங்கமலம் சிறு துரும்பாக தெரிந்தான். தீர்த்துவிட முடிவு கட்டினான். அதற்கான திட்டத்தை உருவாக்கிய வண்ணம் அரண்மனையை விட்டு அவனது ஆசிரமத்திற்கு சென்றான். மராட்டிய தளபதி வெங்காஜிக்கு செங்கமலத்தின் பேரால் அழைப்பு சென்றது விருந்துக்கு. ஐயாற்றில் ஆற்றோர மாளிகையில் அரச விருந்து. அதில் தலைமை விருந்தாளி தளபதி வெங்காஜி. பெருமைக்குரிய இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டான் வெங்காஜி. குறிப்பிட்ட நாளில் தன் குழாத்துடன் திருவையாறு வந்து சேர்ந்தான் வெங்காஜி. அங்கே ஏன் என்று கேட்பாரும் இல்லை, எவ்வித ஏற்பாட்டையும் காணவில்லை.
விருந்துக்கு அழைத்து வெறும் பட்டினியாய் திரும்ப செய்துவிட்டான் என்ற அவமானத்தை அவனால் தாங்க முடியவில்லை. நேரே தஞ்சைக்கு சென்று நிலைமையை தெரிந்து செல்வதென்ற வேகத்தோடு தஞ்சையை நோக்கினார். குதிரைகளின் குளம்படி கிளப்பிய புழுதி படலம் வானத்தை மண்டலமிட்டது. பெரும்படை முற்றுகைக்கு வருவது போன்ற தோற்றம் தொலை தூரத்தினரை நடுங்க வைத்தது. வெங்காஜிக்கு செங்கமலத்தின் பேரில் சீற்றம் உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே வெங்கண்ணா இந்த சதி புரிந்தான். இதனால் என்னென்ன நிலைமைகள் ஏற்படும் என்பதும் அவனது யூகத்திற்கு அப்பாற்பட்டவை அல்ல. ஆதலின் அரண்மனை நோக்கி தனது வர்க்கத்தினரை அலறி புடைத்து கொண்டு ஓடவிட்டான். செங்கமலம் திகைப்புற்றான். படை வருகிறது, படை வருகிறது என்ற வதந்தி நகரில் ஒரே பரபரப்பாயிற்று. வெங்கண்ணா பெரிய அண்ணனை அழைத்து, செங்கமலத்தை காப்பாற்ற வேறு வழி இல்லை. மாறு வேடத்துடன் சுரங்கப்பாதை வழியாக வெளியேறு, பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நயமாக சொன்னான். இருந்த நிலைமை, ஏற்பட்ட பரபரப்பு, இத்தனை காலம் வளர்த்த பிள்ளைக்கு ஏதும் நேர்ந்துவிட்டால் என்ன செய்வது என்ற கவலை யாவும் ஒரே குழப்பமாயிற்று. அவன் அறிவு வேலை செய்யவில்லை. வேதிய நரி விரித்த வலையில் விழுந்து விட்டான். அதனால் செங்கமலத்தை கேட்காமலே இழுத்து கொண்டு ஓடினான், காப்பாற்றுவதாக நினைத்து. அரச முடியும் அரசியல் பிடியும் வெங்கண்ணாவின் அடியில் உருண்டு கிடந்தன. ஆத்திரத்தோடு வெங்காஜி உட்பட அவனது பரிவாரத்தையும் தர்பாருக்கு இட்டு சென்றான் வெங்கண்ணா. அங்கே அரியணை காலியாக இருந்தது. செங்கமலம் எங்கே என்று சீறினான் வெங்காஜி. இதோ என தன் கையில் இருந்த முடியை காட்டி சிறுநகை புரிந்தான் வெங்கண்ணா. அவனுடைய சீடர்கள் மங்களம் பாடினர். தஞ்சையின் முடி வெங்காஜியின் தலையில் ஏறிற்று. இந்த வாய்ப்பை வெங்காஜி எதிர்பார்க்கவில்லை. பிஜப்பூர் சுல்தானின் உத்தரவுக்கும் அப்பாற்பட்டதாயிற்றே என்று அஞ்சினான். அனைத்திற்கும் தான் உண்டு, சாணக்கிய சாகசம் உண்டு என்பதை சொல்லாமல் சொல்லி தஞ்சையில் புதிய மராட்டிய பரம்பரையை தோற்றுவித்தான் வெங்கண்ணா. அத்தியாயம் எட்டு. இப்படியாக தஞ்சையின் சரித்திரம் அழித்து அழித்து எழுதப்பட்டது. விஜயராகவன், அழகிரி, செங்கமலம் ஆகிய முடிமன்னர்கள் மூவரும் ஒருவர் பின் ஒருவராய் வெங்கண்ணாவின் விஷம புன்னகையில் பொசுங்கி போனார்கள். அரசு கலகலத்தது. மக்கள் அமைதி அழித்தனர். அவன் ஒருவனுடைய அரசியல் சூதாட்டத்தினால். தஞ்சைக்கு முதல் மராட்டிய மன்னனான வெங்காஜியும் அவனை நம்பினான். அரசியல் காரியங்களில் வெங்கண்ணாவின் செல்வாக்கு முன்போலவே தலைவிரித்தாடிற்று. வெங்காஜி தனது அந்தப்புரத்தில் அழகிகளின் சாம்ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டிருந்தான். வேல்விழி மாதர்கள் அவன் மேல் மையல் பார்வைகளை சொரிந்தனர். அவர் தம் கொவ்வை இதழ்கள் அவனுக்கு அமுத கிண்ணங்களாயின. தளிர் நிற மேனியர் அவனை தழுவி புரண்டு கொண்டிருந்தனர். பார்த்த இடமெல்லாம் பஞ்சனைகள், அவற்றில் பூத்து குலுங்குகின்ற புது மலர் பாவையர்கள். வெங்காஜி சொக்கிவிட்டான். விடிந்தாலும் சரி, பொழுது விழுந்தாலும் சரி, பெண் பெண், மது மங்கை. அந்த மயக்கத்திலே மண்டலாதிபதி மதி இழந்து கிடந்தான்.
அதைத்தான் வெங்கண்ணாவும் எதிர்பார்த்தான். அரச காரியங்கள் அவன் காலடியில் கிடந்தன. அவன் சொன்னதே வாக்கு, வைத்ததே சட்டம் என்றாகிவிட்டது. இந்நிலையில் வெங்காஜியின் நலத்தில் அக்கறை கொண்ட ரகுநாத அனுமந்தையா என்ற மகாராஷ்டிர ராஜதந்திரி தஞ்சைக்கு வந்து சேர்ந்தான். ஆட்சி கிடந்த அலங்கோல நிலை அவன் அறிவு கண்களை உறுத்திற்று. என்ன இழுக்கான நிலைமை! மண்ணாளும் மன்னன் மங்கையரின் கைப்பாவை, மற்றவனின் பிரதிநிதி என்று சொல்லிக்கொள்ளும் வேதிய வெங்கண்ணாவோ ஆட்சி கோலின் சூத்திரதாரி. அரசன் அழகிகளின் சிறை கைதி, அந்தணன் ஆட்சியின் சர்வாதிகாரி. சிங்கையேறு சிவாஜி செம்மலின் சகோதரனா இந்த நிலையில் கிடக்கிறான். அரி இருந்த ஆசனத்தில் நரி இருந்து நாடாழ்வதா? அனுமந்தையா சிந்தித்தான். அவனுடைய அறிவு தஞ்சையின் கடந்த கால வரலாற்றை சோதித்தது. மூன்று தலைமுறைகளின் முன்னேடுகள் வெறும் புகழ்ச்சி படலமாகவே இருந்தன. அந்த அழிவு கதைகளில் காட்சிக்கு காட்சி வெங்கண்ணாவே அங்கம் வகித்து நடத்தியிருக்க கண்டான். தமிழ் அரசின் மரம் செறிந்த மூன்று தலைமுறைகளை மடமடவென்று சரித்தவன் வெங்கண்ணா. விஜயராகவனின் வீரம் வீழ்ச்சியடைந்தது யாரால்? அழகிரியின் ஆற்றல் அழிந்தது எவரால்? செங்கமலம் சீரழிக்கப்பட்டது எந்த சூழ்ச்சி கரத்தால்? அந்த கேள்விகளின் பின்னால் வெங்கண்ணாவின் நயவஞ்சக நரி பார்வையும் விஷம புன்னகையுமே தோன்றின. பாராண்ட மன்னர்களை பகடை காய்களாக உருட்டிவிட்ட அந்த பாதகன் பயங்கர மனிதன். மீண்டும் தஞ்சை தர்பாரில் ஆதிக்கம் புரிவதை அவன் ஒப்பவில்லை. வெங்கண்ணா விரித்த வலையிலே வெங்காஜி விழுந்து விடாமல் காப்பாற்ற நினைத்தான். வெங்காஜியோ வெங்கண்ணாவுக்கு உடந்தையாக இருந்தான். ஆனால் வெளிப்படையாக அனுமந்தையாவை எதிர்க்கவோ புறக்கணிக்கவோ துணிவு கிடையாது. அந்த அளவுக்கு சிவாஜியின் அபிமானத்தை பெற்றிருந்தார் அனுமந்தையா. ஆயினும் என்ன, அவருடைய ஆலோசனைகள் செவிடன் காதில் ஊதிய சங்காயின. வெங்காஜி திருந்திய பாடில்லை. வேறு வழியின்றி தஞ்சையில் நடந்து வந்த நடைமுறையை பற்றியும் வெங்கண்ணா விளைவித்திருந்த விபரீதங்களையும் குறித்து சிவாஜிக்கு நிருபம் விடுத்தார். சிவாஜியும் வெங்காஜியை வழிப்படுத்த விரும்பினார். ராமேஸ்வரம் யாத்திரைக்கு ஏற்பாடு செய்து கொண்டு தென்னாடு முழுவதும் திக்விஜயம் செய்ய திட்டமிட்டுக் கொண்டார். நாற்பதாயிரம் மராட்டிய படையும் உடன் புறப்பட்டது. இந்த செய்தி வெங்காஜிக்கு பேரதிர்ச்சியை தந்தது. இவ்வளவும் அனுமந்தரின் ஏற்பாடு என்பதும் புரிந்துவிட்டது. திகைத்து தடுமாறி சிந்தை குழம்பினான். ஆனால் வெங்கண்ணா அனுமந்தரின் அறிவு பெரிதா, தனது அரசியல் தந்திரம் பெரிதா என்ற போட்டியை நடத்தி பார்த்துவிட முனைந்தான். எது எப்படியானாலும் நஷ்டம் அடைவது அவன் அல்லவே. வெங்கண்ணாவின் குன்னமதி குவிக்தி பாதையிலே குறுநடை போட்டது. அவருடைய அந்தரங்க சீடர்கள் யாரும் அறியாமல் அடுத்துள்ள மதுரைக்கும் மைசூருக்கும் தூது நடந்தனர். சூழ்ச்சி வலை விரிந்தது.
சூது அறியாத மன்னனும் முன்னால் முகம் மலர்ந்து பின்னால் புறங்குத்தும் எத்தறியாத அனுமந்தரும் வாழாவிருந்தனர். மதுரை மைசூர் மன்னர்கள் கர்நாடகத்தை காப்பதாக கருதி கச்சை கட்டினார்கள். வெங்காஜிக்கு தைரியத்தை ஊட்டி வீராப்போடு எதிர்த்து நிற்க தூண்டினார்கள். வெங்காஜியோ திகைப்பு ஒரு பக்கம், தீரம் ஒரு பக்கம், வியப்பு ஒரு பக்கம், வீராப்பு ஒரு பக்கம், மயக்கம் ஒரு பக்கம், மண்டை கிறுக்கு ஒரு பக்கமாக திண்டாடி கொண்டிருந்தான். இந்த முஸ்தீப்புகளுக்கிடையே வெங்கண்ணா தலைமறைவானான். வெங்காஜியும் அனுமந்தரின் கண்களில் மண்ணை தூவிவிட்டதாக மணப்பால் குடித்துக் கொண்டிருந்தான். சிவாஜி மல்லிகார்ஜுனம் வரையில் வந்துவிட்டார். மகாராஷ்டிர படை வெற்றி நடை போட்டது. வருகின்ற வழியெல்லாம் அவர் வசமாயிற்று. தலைநகரம் தஞ்சையில் சிவாஜியின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார் அனுமந்தர். ஆனால் மல்லிகார்ஜுனம் தாண்டி மகாராஷ்டிர படைகள் அடியெடுத்து வைக்கவில்லை. சிவாஜி அங்கேயே சில தினங்கள் தாமதித்தார். முடிவில் அங்கிருந்தபடியே திரும்பிவிடவும் நிச்சயித்து விட்டார். படையோடு வந்த சிவாஜி பாதி வழியில் திரும்புகிறார் என்ற செய்தி வெங்காஜிக்கு தித்திப்பானது. ஆனால் அனுமந்தருக்கு ஆச்சரியத்தை விளைவித்தது. விரைந்து மல்லிகார்ஜுனம் சேர்ந்தார். அங்கே அவர் கண்ட காட்சி அவரை திடுக்கிட வைத்தது. சாம்பராணி புகையின் நடுவிலே, சன்மார்க்க ஞானிகளின் சூழலிலே, தெய்வ திருவுருவங்களின் முன்னிலையில் தீரர் சிவாஜி பச்சை குழந்தை போல் காட்சியளித்தார். வீர சிவாஜி வேதாந்த விசாரணையில் மூழ்கி கிடந்தார். முடிவற்ற மாயாவாத தத்துவங்கள் அவர் மனதை குழப்பியிருந்தன. மல்லிகார்ஜுனருக்கு லட்சார்ச்சனை அதிவிமர்சையாய் நடந்து கொண்டிருந்தது. இன்றிருந்து நாளை மறையும் இகவாழ்வை சதமென நினைந்து சென்றிருந்த காலமெல்லாம் சிவன் கடைந்தேறும் மார்க்கத்தை சிந்தியாது போர் என்றும் படை என்றும் புவி என்றும் வாழ்வென்றும் வாழ்நாளை வீணாக கழித்து விட்டேனே என்று புலம்பிக் கொண்டிருந்தார் சிவாஜி. அவர் அனுமந்தருக்கும் கூட ஆத்மார்த்த ஆலோசனைகள் கூறினார். அந்த அளவுக்கு மன்னனுடைய மனம் கெடுக்கப்பட்டிருந்தது. என்னே விந்தை! வெங்காஜிக்கு மது மங்கை, சிவாஜிக்கு மதம். இத்தனை பெரிய மாறுதல் எதனால் நேர்ந்திருக்கக்கூடும் என்ற சிந்தனையில் ஆழ்ந்தார் அனுமந்தர். மல்லிகார்ஜுனத்தில் நடத்தப்பட்ட விழா, மன்னனுக்கு செய்யப்பட்ட உபசாரம், உபதேசம் அனைத்துக்கும் பின்னால் வெங்கண்ணாவின் நரித்தனம் பதுங்கியிருப்பது புரிந்துவிட்டது. திரைக்கு பின்னால் அவனும் அங்கேயே தன் திட்டம் வெற்றி பெற்று விட்டதென்ற செருக்கோடு இருந்து கொண்டிருந்தான். அனுமந்தர் துடித்தார். அற்பனின் சூழ்ச்சிகளை அரசன் முன் அம்பலப்படுத்துவதெப்படி என்ற ஆலோசனையில் ஈடுபட்டார். சிவாஜியை ஏமாற்றிவிட்டோம், அவர் நாடு திரும்பி விடுவார். வெங்காஜியை கைப்பாவையாக வைத்து தஞ்சையில் தன் தர்பாரை தங்கு தடையின்றி நடத்தி கொண்டிருக்கலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருந்தான் வெங்கண்ணா. அதிகார பித்தம் அவன் தலைக்கேறியிருந்தது.
ஆட்சி கொள்ளையில் அக்ரஹாரத்தை வளப்படுத்தும் கலையிலே புதிய அத்தியாயங்களை படைக்கும் திட்டங்கள் அவன் மூளையில் உருவாகி கொண்டிருந்தன. அனுமந்தையாவின் அரசியல் அறிவை தந்திரத்தால் தரைமட்டமாக்கிவிட்டோம் என்ற இருமாப்பில் சற்று எக்களத்துடனேயே நடந்து கொண்டான். ஆனால் எத்தர்களின் ஏற்றம் எத்தனை நாள்? சற்றும் எதிர்பாராத நிலையிலே அனுமந்தர் அவனுடைய முகமூடியை கிழித்தெறிந்தார். வெங்கண்ணா கபட சந்நியாசி என்பது வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டது. வெளியிலே வேதாந்த விசாரம், உள்ளே பதவி பித்தம், சுற்றிலும் அடியார்கள் கூட்டம், சூழ்ச்சியில் ஆட்சி மேல் நாட்டம். சொல்வது பரமனின் பாதம் சேர்வதே குறி என்று சிந்தையில் மாறாத அதிகார வெறி. சிவாஜிக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. சிவாஜி சீறி எழுந்தார். கோபக்கனலிலே அவர் கண்கள் இரத்த பழங்களாயின. பரலோகம் எனக்கு, இகலோகம் உனக்கா? மண்ணாசை மன்னனுக்கு தேவையில்லை, அது முற்றும் துறந்தவர்களுக்கு மட்டும்தான் வேண்டுவதா? வார்த்தைகள் சுட சுட அவர் வாயிலிருந்து வெளிக்கிளம்பின. வெங்கண்ணா நடுநடுங்கினான். அவனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. எல்லாம் போயின, உயிர்தான் மிஞ்சுமோ என்று இறைஞ்சினான். ஆயினும் இடுப்பின் கீழ் எல்லாம் நடுநடுங்கிக் கொண்டிருந்த போதிலும் நாட்டம் எனக்கு நற்கதி மேல்தான் என்று பொய் சத்தியம் வைத்தான் நயவஞ்சகன். சிவாஜியின் சீற்றத்தின் முன் வெங்கண்ணா பொடி பொடியாகியிருப்பான். ஆனால் அவன் மார்பிலே புரண்ட முப்புரி அவனை காப்பாற்றியது. நாட்டிலே பரவி கிடந்த ஆரிய செல்வாக்கு அவன் உயிருக்கு வல்ல அரணாயிற்று. மத மாயையிலே மயங்கி கிடந்த மக்களின் பகையை தேடிக்கொள்ள மன்னர் மன்னரும் விரும்பவில்லை. சிவாஜி சிந்தித்தார். மேலும் அரசியல் சதிகளில் ஈடுபட ஒட்டாமல் அவனை தடுத்து நிறுத்திவிட்டாலே போதும் என்று கருதினார். தனக்கு போதித்த வேதாந்த விசாரணையிலேயே அவன் காலம் கடத்திவிட வேண்டும். அரசியல் காரியங்களிலே தலையிடக்கூடாது என்ற நிபந்தனையின் மேல் விடப்பட்டான் வெங்கண்ணா. ருசி கண்ட பூனை சும்மா இருக்குமா? அதிகார பித்தம் அத்தனை விரைவில் தெளிந்து விடுவதா என்ன? வெங்கண்ணா மீண்டும் சதி வேலைகளிலே ஈடுபட்டார். சிவாஜி அதற்கு சரியான ஏற்பாடு செய்தார். தன் கை தேர்ந்த ஒற்றர்களையே அவனுக்கு சீடர்களாக போகும்படி, அவனுடைய நடத்தைகள் பற்றி அடிக்கடி தகவல் அனுப்பும்படியும் ஏற்பாடுகள் செய்தார். பசையில் விழுந்த ஈ போல் வேதாந்த சிந்தனையிலேயே விழுந்து கிடக்க வேண்டியவனானான் வெங்கண்ணா. அவனுக்கு அரசியல் துறவு தானாக வந்துவிடவில்லை. அவன் தலைமேல் கொண்டு வந்து சுமத்தி வைக்கப்பட்டது. ஆன்மார்த்திக விசாரத்தை அவன் சீவன் முக்திக்காக தேடிக்கொண்டு போகவில்லை. அந்த சீவனை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவன் போட்டுக்கொண்ட அதே வேஷத்தில் நிலையாக நடிக்க வேண்டி வந்தது. நடிப்பு அவனுக்கு நாடக மேடை அளவோடு போய்விடவில்லை, வாழ்க்கையாகவுமே அமைந்துவிட்டது.
தத்துவார்த்த கூண்டிலே அவன் தடுமாறும் புலியானான். இவ்வாறாக அவன் அரசியல் சதி நாடகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அந்நிலையில் மொகலாய படை தக்காணத்தை நோக்கி வருவதறிந்து சிவாஜி வடக்கே திரும்ப நேர்ந்தது. ஆனால் கொண்டு வந்த படையில் ஒரு பகுதி அனுமந்தரின் தலைமையிலேயே தஞ்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. வெங்காஜிக்கு துணை நிற்க மைசூர் மதுரை மன்னர்கள் நஷ்ட ஈடு கொடுத்து ஒதுங்கிக் கொண்டனர். என்ன செய்வான் வெங்காஜி? வேறு வழியின்றி சரணடைந்தான். அந்த அளவில் அனுமந்தையாவின் தலையீட்டால் தஞ்சையில் மகாராஷ்டிரர் ஆட்சி தற்காலமாக நிலைநிறுத்தப்பட்டது. ஆனால் தமிழர் ஆட்சி தஞ்சையிலே தமிழன் தாழ்வுற்று வீழ்ச்சி அடைந்ததன் காரணம் கால பொன்னேட்டிலே மறைக்க முடியாத சரித்திர சான்றாக அதன் சரிந்த கோட்டையிலே, இடிந்த மதில்களிலே, தூர்ந்த அகழிகளிலே இடம்பெற்றிருக்கின்றன. தாழ்ந்த தமிழகம் மீண்டும் வாழ்வை அடைய வேண்டுமானால் அந்த பழமை அடிசுவடுகளை திரும்ப பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். இத்துடன் சரிந்த கோட்டை முடிவுற்றது. இப்புத்தகத்தை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.